அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் உங்கள் Pottuvil Meenawan Thasleem. நாங்கள் வந்து பொத்துவில் அருகாம்பே சேஃபினோட கூடிய இந்த பகுதியில் வந்து எங்களோட படகு நிப்பாட்டி, மற்ற இடங்கள் வந்து கடல் தோண்டி கடல் அரிப்பு காரணத்தால் எங்களுக்கு படகு கூட இடம் இல்லாதால் நாங்கள் வந்து இப்போ குடாவுக்குள்ளே, அதாவது குடான்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய அழி செல்லக்கூடிய அந்த இடத்துல வந்துவிடுவோம். அங்கே வந்து டூரிஸ்ட் அதிகமாக விரும்பக்கூடிய இடம். இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம் டூரிஸ்ட் வாரதுகள். இப்போ வந்து நாங்கள் அருகம்பே சேஃபினோடக்கூடிய இந்த இடத்துக்கு தான் எங்களோட படகு நாங்கள் நிப்பாட்டி எவ்வளோ படகு நிப்பாட்டப்பட்டிருக்கிறது பார்க்கலாம். இந்த டைம் வந்து சாலை கீரியாக இங்கே படக்கூடிய இந்த காலம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் இங்கே வந்து என்னென்னா காலையில் வந்து கீரி சாலை அப்படி எடுத்துக்கொண்டு போயிலும் இந்த கீரி சாலை எப்படி பிடிப்பாங்க, எப்படி கலட்டுவாங்கன்ற வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கும்போது நீங்கள் விளங்கிக் கொள்வேன். எவ்வளோ படகு நிப்பாட்டி வச்சுக்கின்னு பார்க்கலாம். டூரிஸ்ட் வரக்கூடிய இதுலையும் பார்க்கலாம். இந்த மீன் வந்து இருநூறு கிலோவுக்கு மேற்பட்ட மீன் இன்றைக்கி உங்களுக்கு இந்த படகுக்கு வந்து அடிக்கப்பட்டிருந்தது. இது வந்து கடலில் வந்து மொத்தமாக கலட்டையிலன்றதால கரைக்கு கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பக்கம் ஆள் போட்டு இந்த மீனை கலட்டுவாங்க. கலட்டி.